வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, டிசம்பர் 30. தலைப்பு பேரறிவு. இருப்பு நிலை சூன்யம், ஒன்றுமில்லாதது என்று பலரும் எண்ணுகின்றனர். இது தவறானது. இருப்பு நிலை எல்லாவற்றையும் தன்னுள் பெற்றுள்ளது. அனைத்து பொருள்களும் இங்கிருந்துதான் ஆரம்பிக்கின்றன, இதனுள் இயங்குகின்றன. இருப்பு நிலையை கடல் என்று நாம் எண்ணினால் பிரபஞ்சத்தில் உள்ள மிகச்சிறிய பொருள்களிலிருந்து மிகப்பெரிய பொருள் வரை அதன் இயக்கங்கள், சக்திகள் அனைத்தும் கடலில் தோன்றுகின்ற அலைகளாகும். அலைகள் கடலில் தோன்றி கடலின் மேல் அசைந்து கடலில் முடிவடைகின்றன. அதே போன்று மிகச்சிறிய பொருளிலிருந்து மிகப்பெரிய சூரியன் வரை உள்ள அனைத்து பொருள்களும் உயிர் வாழும் ஜீவன்களும் இருப்பு நிலையிலிருந்து தோன்றி அதனுள் இயங்கி அதனுள்ளே முடிவடைகின்றன. நீக்கமற நிறைந்து உள்ள பூரணத்தில் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் இருப்பு நிலையில் மிதக்கின்றன, அசைகின்றன. தண்ணீரில் அதன் நுரை மிக நன்றாக தெரியும். நீரில் நுரை மிதப்பதைப் போன்று அனைத்து பொருள்களும் பூரணத்தில் மிதந்து கொண்டு உள்ளன. எண்ணி பாருங்கள். ஒரு பொருள், அதன் மேல் மற்றொரு பொருள், இதில் எது சக்தி வாய்ந்தது? அசைகின்ற ஒவ்வொரு பொருளையும் தன்னிடம் பிடித்து கொண்டிருப்பது இருப்பு நிலை. பிரபஞ்சம் முழுவதும் பூரணத்தில் அடங்கி உள்ளது. பூரணத்தில் மிதந்து கொண்டும் இயங்கிக் கொண்டும் இருக்கிறது. சுற்றிலும் சூழ்ந்துள்ள இருப்பு நிலையின் அழுத்தத்தால் பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு துகளும் தற்சுழற்சி வேகத்துடன் இயங்கிக் கொண்டுள்ளது. பொருள்களில் தன்மைக்கேற்ப பிரபஞ்சம் முழுவதும் வெவ்வேறு வேகத்துடன் இயங்கிக் கொண்டுள்ளது. இருப்பு நிலையே எல்லாம் வல்லது. அதுவே ஆதிநிலை. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.